ஹாய் நட்புகளே, எல்லோரும் நலமா? மாமியாருக்கு ஏன் மருமகளை பிடிப்பதில்லை? மருமகளுக்கு ஏன் மாமியாரை பிடிப்பதில்லை? காரணம், மாமியார் மருமகளின் உணர்வை படிப்பதில்லை, மருமகள் மாமியாரின் உணர்வை படிப்பதில்லை. இதை உணர்த்த முயன்ற கதைதான் ஈசல். கதையாசிரியர் ஸ்ரீ கங்கைபிரியா. வாருங்கள், கதைக்குள் செல்லலாம். ஈசல் சடசடவென பறந்தது. அறையில் இரண்டே குண்டு விளக்குகள் தான் மின்னின. தாய்மடி நோக்கி ஓடும் கன்றுக்குட்டியைப் போல அவை விளக்குகளை தேடி தவித்தன. ஒரு நாள் வாழ்வுக்கு என்ன மாதிரி போராட்டம் தேவையாய் உள்ளது. பூரணி அம்மாளுக்கும் அதே கதிதான். வயது 70 தொடப்போகிறது. முதுகு வானவில் மாதிரி வளைந்து கிடக்கிறது. தலையில் கத்திரிக்காய் அளவு சின்ன கொண்டை, சோன்பப்படி மாதிரி முன்பக்க மயிர் பஞ்சு பஞ்சாய் பறக்கிறது. கை கால்களில் நரம்புகள் பச்சை நூல்கள் மாதிரி விடைத்து தெரிகின்றன. இந்த கிழவியை யார் பார்த்தாலும் உடனே இரக்கம் பொத்து கொண்டு வந்துவிடும். ஆனால் அந்த வீட்டு ஜந்துக்களுக்கு சுண்டைக்காய் அளவு அக்கறை கூட துளிர்க்கவில்லை. வீடெல்லாம் கூட்டியாச்சா? மருமகள் ஷாமலா விசாரித்தாள். கூட்டிட்டேன். உள்ள ஒரு 4 பாத்திரம் கிடக்கு சொல்லிவிட்டு அவள் நடந்தாள். கிழவி குழாயை திருப்பி பரக் பரக்கென்று பாத்திரங்களை தேய்த்தாள். கொஞ்ச நேரத்தில் ஷாமலா மறுபடியும் உள்ளே நுழைந்து வேலை நடக்கிறதா என்று கவனித்தாள். மத்தியான சோறு மீந்துடுச்சு, எடுத்து வச்சிருக்கேன், விளக்கிட்டு சாப்பிட்டுக்கோங்க சொல்லிவிட்டு பதிலை பற்றி அலட்டிக்கொள்ளாமல் ஷாமலா அகன்றாள். குருமா வாசம் சமையலறையில் பரவி இருந்தது. ஆனால் எந்த பாத்திரத்திலும் குருமா இருந்த சுவடே இல்லை. அதெல்லாம் பத்திரமாய் வெளியே கிடக்கும் சாப்பாட்டு மேஜைக்கு போயிருக்கும். ஆனால் வாசத்தை ஒளித்து வைக்க முடியாதே. கிழவிக்கு சாப்பாட்டு மணம் அத்துப்படி. குழம்பு வைத்தால் சட்டியின் மேலே எண்ணெய் மிதக்கும். ரசம் வைத்தால் தக்காளிக்கு தான் மரியாதை தருவாள். புளி மூலையில் முக்காடு போட்டுக்கொண்டு உட்கார வேண்டியதுதான். பலகாரம் சுட்டு அடுக்கினால் பெரிய அண்டாவே நிறைந்துவிடும். சாப்பாட்டு விஷயத்தில் எதிலும் கஞ்சத்தனம் இருக்காது. கிள்ளி போடும் கருவேப்பிலையை கூட அள்ளி போடுவாள். அப்படிப்பட்டவளுக்கா எந்த மணம் எந்த சாப்பாட்டிலிருந்து வரும் என்று தெரியாது? அரைவேக்காடு மனிதர்களுக்கு சாப்பாட்டின் பதமும் தெரியாது, மனதின் பதமும் தெரியாது. மீந்த சோற்றையும் ரசத்தையும் முறுக்கி பிசைந்து கிழவி வயிற்றில் தள்ளினாள். கொஞ்சம் சீக்கிரம் விளக்க நிறுத்துங்க, பாத்திரத்துக்குள்ள ஈசல் விழுந்துட போகுது. வெளியறையில் மெதுநாற்காலியில் சாய்ந்திருந்த ஷியாமலாவின் குரல் அடுக்களைக்குள் நுழைந்தது. டப்! பொத்தானை கிழவி எக்கியபடி அணைத்தாள். தன் பொடி அறைக்குள் நுழைந்தாள். கொஞ்ச நேரம் உட்கார்ந்து பார்த்தவள் பாயை விரித்து பூனைக்குட்டி மாதிரி குறுக்கி படுத்து கொண்டாள். வெளியே கொரகொரவென மழை கொட்ட ஆரம்பித்தது. சிவராமன் வந்ததுக்கப்புறம் மழை வரக்கூடாதா?
கிழவி மகனை பற்றி எண்ணி அங்கலாய்த்தாள். சிறிது நேரத்திற்கெல்லாம் வெளிக்கதவு ட்ரக் என்று திறக்கப்படும் சத்தம் வந்தது. கிழவிக்கு லேசாக நிம்மதி வந்தது. மகனை பார்க்கலாம் என்று இருந்தது. வெளியே போய் தலைவிடும் யோகியதை எங்கு இருக்கிறது? வயிற்றுக்குள் இருந்தபோது கண்டேனா? பிண்டமாகி உருவமாகி மாறுமறை பார்த்தேனா? இல்லையே. ஆனால் உணர்ந்தேன். இப்போதும் உணர்கிறேன் சிவராமனின் வாசத்தை, அதிர்வுகளை எல்லாம். அது போதும். நினைக்க நினைக்க கிழவிக்கு கண்களில் நீர் துளிர்த்தது. சப்பாத்தி வாசம் வந்தது. வெளியே தொலைக்காட்சி ஓடும் சத்தம் கேட்டது. கூடவே உரையாடல் சத்தமும் வந்தது. மகன், மருமகள், பேரன் மற்றும் பேத்தி என அனைவரும் மகிழ்ச்சியாய் பொழுதை போக்குகின்றனர். இப்போது வெளியே மழை நிதானமாக பெய்ய தொடங்கியிருந்தது. தூக்கம் பிடித்துவிட்டால் எதையும் யோசிக்க தேவையில்லை. தூக்கம் வராததும் ஒரு தண்டனைதான். உண்மையை யோசிக்க கிடைக்கும் கொடூரமான சந்தர்ப்பம் அது. மனதில் பழையன புதியன எல்லாம் ஓடின. ஷியாமலா வில்லி மாதிரி தெரியலாம். ஆனால் அவள் மனுஷியாகத்தான் இங்கே வந்தாள். நான் எல்லாவற்றையும் சரியாக செய்து தொலைத்தேனா என்று தெரியவில்லை. நானே நல்லவள் இல்லை என்று தெரியும் போது யாரை குறை சொல்ல? கிழவி தன்னை பாடாய்படுத்தும் மருமகளை சபிக்கவில்லை. 18 வயதில் சிறுமி மாதிரி மனநிலையிலேயே ஷியாமலா இந்த வீட்டு படிக்கட்டை மிதித்தாள். அப்போது இந்த வீடு நவீனமாய் இல்லை. முற்றம், தூண் எல்லாம் நித்திய கல்யாணி பூக்கள் மாதிரி பளிச்சென்று இருந்தன. சிவப்பு நிற சிமெண்ட் தரையில் ஆங்காங்கே பூ வேலைப்பாடுகள், ரங்கோலிகள், முக்கோண நட்சத்திரங்கள் எல்லாம் தெரியும். வீட்டின் ஒவ்வொரு சதுரமும் பூரணியின் கட்டுப்பாட்டிலேயே இருந்தது. வீட்டின் தெற்கு மூலையில் ஒரு சந்து இருக்கும். அங்கே சாணி மெழுகக்கூடாது. அது பூரணி அம்மாள் போட்ட சட்டம். வேலைக்கார பெண்கள் வாய் விடுவார்கள். அப்படி என்னம்மா சங்கதி? அதெல்லாம் உனக்கெதுக்கு? மேலே கேள்வி வராது. அந்த ரகசியம் இன்னும் யாருக்கும் தெரிந்த பாடில்லை. ஆனால் இன்று அதே மூலை காலணி பலகை வைக்கும் இடமாகி இருப்பது வேறு கதை. வீதியில் தேன் மிட்டாய் விற்று வந்தால் ஷியாமலா பாவாடையை சுருட்டி பிடித்து கொண்டு ஓடுவாள். பூரணி அம்மாள் அம்மியில் மருதாணியை அரைக்கும் போது கிண்ணியோடு வந்து பக்கத்திலேயே முழங்காலை கட்டிக்கொண்டு உட்கார்ந்து கொள்வாள். காலுக்கும் சேர்த்தி தாங்கத்த என்று பூங்குரலில் கேட்பாள். அக்கம் பக்கத்தவர்கள் கூட கெக்களித்து சிரிப்பார்கள். அடி பூரணி, எங்கிருந்து இப்படி ஒரு பச்சை மண்ணை பிடித்து வந்தாய் என்று. இதையெல்லாம் பார்த்து கிழவி அவளை குழந்தையாய் பாவித்திருக்கலாம், அன்பை ஊட்டி இருக்கலாம். பாழாய்ப்போன அகங்காரம் சுயநலத்தை தானே மனதில் விதைத்தது. முளையிலேயே கிள்ளி வைக்கத்தானே மனம் கூப்பாடு போட்டது. என்னத்துக்கு காலுக்கு? போய் 5 குடம் தண்ணி கிணத்துல சேர்ந்து எடுத்துட்டு வா.
பொலபொலவென கண்களில் நீர் கொட்ட, பிழிந்த தேனடை மாதிரி முகம் மாற அந்த குழந்தை நடந்து சென்ற காட்சி இன்றும் கிழவியின் மனதில் பிசக்கில்லாமல் ஓடியது. இது ஒரு சோறு பதம்தான். ஈவு இரக்கம் துளியும் இரத்தத்தில் சுரக்கவில்லையே. சிவராமனோடு ஒரு நாள் பாவம் குழந்தை ஆசையாய் படம் பார்க்க கிளம்பிக் கொண்டிருந்தாள். ஷியாமளாவிற்கு மீன் மாதிரி பெரிய கண்கள். அன்று அழகாய் மையிட்டிருந்தாள். நெற்றியில் நீண்ட கீற்றாய் சாந்து பொட்டு, தளர்வாய் முடியை பின்னி இருந்தாள். போயிட்டு வாரோம் அத்த. அதே பூங்குரலில்தான் பேசினாள். அவள் எனக்கு பிறக்கவில்லையே. வயிற்று எரிச்சலாக வந்தது. சிவராமன் ஷியாமளாவின் கணவன் என்ற புத்தி எனக்கு எங்கே போனது? என் மகன் சிவராமன் ஷியாமளாவின் கணவனாக மாறிவிட்டானே என்ற கோடாங்கி எண்ணம்தானே எட்டி பார்த்தது. போயிட்டு வாடி தங்கம் என்று சொல்லி அவள் தலையில் முல்லைப்பூவை சொருகி சிரித்த முகமாய் வழி அனுப்பி விட்டிருந்தால் அந்த குழந்தை இன்றைக்கும் நினைத்து பார்த்திருப்பாள். என்ன இருந்தாலும் இன்னொரு வீட்டு குழந்தை அவள் என்பதை நான் நினைத்து பார்த்திருக்க வேண்டும். சிவராமா, கொஞ்சம் நெஞ்சை பிடிக்குதுடா. நீங்க பார்த்து போயிட்டு வாங்க. ஐயையோ, நாங்க போகலாமா? சும்மா வாயுதான்டா, சீட்டு காசு வீணாயிடும்டா. சரி, இவ இங்க துணை இருக்கட்டும், நான் பக்கத்து வீட்டு மாசிலாமணியை கேட்டு பார்க்கறேன். பூரணி அம்மாளுக்கு மகிழ்ச்சி தாங்கவில்லை. ஷியாமளாவின் கண்மை கலைந்து கொண்டிருந்தது. பாசி படர்ந்த அடித்தொட்டி மாதிரி எத்தனை கரைகளை நான் ஷியாமளாவின் மனதில் பூசிவிட்டேன். முதுகு நேராய் நின்றவரை நான் இப்படியேதான். காலம் நிலைமையை தலைகீழாக்கியது. கூன் போட்டதும் வளைந்த புத்தி நேராய் மாறியது. ஆனால் வியாதிக்கு மருந்து குடித்தேதானே ஆக வேண்டும். உப்புக்கு தண்ணீர் கிடைக்கும், கரும்பா கிடைக்கும்? ஒவ்வொரு அடியும் மனசாட்சியில் கொட்டி கிடந்த மலனை சலித்து சலித்து கருங்கற்களை அப்பட்டமாய் காட்டின. அந்த கருங்கற்கள் மனதை கிழித்து கூறு போட்டன. தெற்கு மூலை மதிப்பிழந்தது கூட தண்டனை. பழித்தீர்க்கும் துவேசம் ஷியாமளாவிற்கு தானாய் பிறக்கவில்லை. சகடையை உருட்ட சொன்ன சகுனி நானே. பட்டுப்பூச்சியை பாம்பாக்கி விட்டேன். பிறகு கொத்து வாங்காமல் எப்படி தப்ப இயலும்? கிழவிக்கு கொள் கொள் என இருமல் வந்தது. வெளியே சிவராமனின் குரல் கேட்டது. அம்மா ரொம்ப இரும்புறாங்க, என்னன்னு பாக்குறேன். அம்மா நல்லா தூங்கிட்டு இருப்பாங்க, தூக்கத்துல லேசா இருமல் வரும். மருந்தெல்லாம் சாப்பிட்டாங்க, தொந்தரவு பண்ணாதீங்க. அப்படிங்கிற நீ சொல்றதும் சரிதான் ஷியாமலா. ஷியாமளாவிற்கு முகத்தில் சிரிப்பு பூத்தது. உள்ளே கிழவிக்கு நெஞ்சில் கருங்கல் ஏறியது. கண்களில் சரக்கென நீர் கொட்டியது. அது மகன் உள்ளே வராததால் ஏற்பட்டது இல்லை. குழந்தை, என்னை மன்னிச்சுக்கோடி. ஷியாமளாவின் கைகளை பிடித்து கொண்டு சொல்ல வேண்டும் போல இருந்தது. ஆனால் சொல்ல முடியவில்லை. நினைக்கத்தான் முடிந்தது. மழை இன்னும் குறைய தொடங்கியது. பூரணி அம்மாளுக்கு லேசாக கண்கள் சொருகின. விடிந்த போது மழை முழுவதுமாக ஓய்ந்திருந்தது. ஷியாமலா குமிழ் விளக்குகளுக்கு அடியில் தரையில் கிடந்த ஈசல்களை முறத்தில் கொத்து கொத்தாய் அள்ளி போட்டாள். உள்ளே கிழவியும் ஈசலாகி இருந்தாள். முற்றும். இதயம் தொடும் கதை கேட்க சப்ஸ்கிரைப், லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்க.